ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். இன்று ஆறாவது பாசுரத்திலே ஆறாவது மாலையான குளிர் மாலையை அனுபவிப்போம். ஆறாம் பாட்டிலே உள்ளம் புகுந்து குளிர்ந்து என்கிறதை நோக்கியே இந்த மாலையினுடைய பெயர் அமைந்திருக்கிறது. இங்கு உள்ளம் குளிர்ந்ததாக சொல்லப்படுறது. எதனால் குளிர்ந்தது? அரியென்ற பேரரவம் உட்புகுந்ததனால் என்று சொல்லப்படுகின்றது. அரியென்ற பேரரவம் யாருடையது? முனிவர்களும் யோகிகளும் ஆனவர்களினுடையது. முனிவர்கள் என்பதும் யோகிகள் என்பதும் நமக்கு பரியாய நாமங்கள் போல தோன்றும். எப்படி ஸ்ரீமல் லக்ஷ்மண முனிகி, ஸ்ரீமல் லக்ஷ்மண யோகின்னு சொன்னாலும் கூட அதனுடைய அர்த்தத்துல வாசி இல்லையே. ஸ்ரீமத் வரவர முனிகி என்றாலும் ஸ்ரீமத் வரவர யோகி என்றாலும் அப்படிதானே. இது இரண்டும் ஒரே அர்த்தத்தை தான் தருகின்றது. ஆனால் ஏதோ வேறு வேறு அர்த்தத்தை சொல்றது போலே இங்கே சொல்வதனுடைய அர்த்தம் என்ன? இப்படிப்பட்ட சொற்கள் பல இடத்திலே நமக்கு காணப்படுவது உண்டு. வைகுண்டே து பரே லோகே ஸ்ரீயா சார்த்தம் ஜெகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணுர சிந்தியாத்மா பக்தேர் பாகவதை சகஹா என்று பரமபதத்தில் இருக்கக்கூடிய இருப்பை சொல்றது பகவத் சாஸ்திர ஸ்லோகத்திலே பக்தைஹி பாகவதை சகஹா என்று காட்டப்பட்டுள்ளது. அப்ப பக்தர்களுக்கும் பாகவதர்களுக்கும் என்ன வேற்றுமை? திருவாய்மொழியிலே சூழ்விஷும் பனிமுகில் பதி பதிகத்திலே வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர் என்ன ஆழ்வார் அருளியிருக்கிறார். அமரரும் முனிவரும் என்கிற வேற்றுமை எதனாலே என்றால், பகவத் பிரவணர்களிலே இரு வகுப்பு உண்டு. குணானுபவ நிஷ்டர்கள் ஒரு வகுப்பு, ஒரு சாரார். கைங்கரிய நிஷ்டர்கள் என்கிற மற்றொருவர். இளைய பெருமாள் போலே கைங்கரிய இளைய பெருமாள் போலே இருப்பவர்கள் கைங்கரிய நிஷ்டர்கள், பரதாழ்வான் போலே இருப்பவர்கள் குணானுபவ நிஷ்டர்கள். ஆக இந்த வாசியை பற்றவே ஆங்காங்கு இந்த சொற்கள் இப்படி நமக்கு தெரியுமாறு இருக்கிறது. முனிவர்களும் யோகிகளும் என்ற இந்த இடத்திலும் இந்த இரண்டு வகுப்பினர்களே நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது குணானுபவ நிஷ்டர்களும் கைங்கரிய நிஷ்டர்களும். இவர்கள் பள்ளியை விட்டு எழுந்திருக்கும் போது அரி அரி என்று உத்கோஷித்துக் கொண்டே எழுந்திருக்கின்றார்களாம், சொல்லிக்கொண்டே எழுந்திருக்கிறார்கள். அரி என்னும் சொல்லுக்கு மூன்று பொருள்கள் பிரசித்தமானவை.
தென்மொழியிலே ஹகாரம் கிடையாது, அதனால ஹரின்னு சொல்றதுல அரின்னு சொல்றோம். ஹகாரம் கிடையாது, அதனாலே ஹரி என்கிற வடசொல் அரி என மருவி வந்திருக்கு. பத்து பொருள்களையுடைய அந்த வடசொல்லுக்கு நாராயணன் என்கின்ற அர்த்தம், சிங்கம் என்கின்ற அர்த்தம் திவ்ய பிரபந்தங்கள்ல பிரசித்தமாக சொல்லப்படுறது. அரி என்றே ஒரு வடசொல் இருக்கு. ஹரின்னு எப்படி சொல்றோமோ அது போல அரின்னே ஒரு வடசொல் உண்டு. அதற்கு விரோதி என்று பொருள். திருப்பல்லாண்டிலே அந்தியம் போதில் அறிவுருவாகி அரியை அழித்தவனைன்னு தானே சொல்லப்பட்டிருக்கு. அதுல முதலில் உள்ள அரி சிங்கம் என்கிற அர்த்தத்திலும் இரண்டாவதாக இருக்கக்கூடிய அரி விரோதி என்ற பொருளிலும் இங்கே பிரயோகப்பட்டிருக்கிறது. அப்ப அரியன்ன பேரரவம் என்ற இந்த இடத்திலே மேலே காட்டின மூன்று பொருளுமே விவக்ஷிதமாக எடுத்துக்கொள்ளலாம். சிலர் நாராயணனை விவக்ஷித்து ஹரி என்கிறார்கள், சிலர் அசோத இளஞ்சி இளஞ்சிங்கத்தை விவக்ஷித்து ஹரி என்கிறார்கள், சிலர் விரோதியை, அதாவது விரோதி நிரசனத்தை விவக்ஷித்து ஹரி என்கிறார்கள். குணானுபவ நிஷ்டர்கள் ஹரிர் ஹரதி பாபானி சொல்றபடியே பாபஹரத்துவம் முதலான திருக்குணங்களை சிந்தை செய்து கொண்டும் அசோத இளஞ்சிங்கம் காட்டை நாடி தேனுகனும் களிரும் புள்ளும் உடன்மடிய வேட்டையாடி வரும் சௌரிய வீரிய பராக்கிரமங்களை சிந்தை செய்து கொண்டும் எழுந்திருப்பார்கள். இவர்கள் குணானுபவ நிஷ்டர்கள். ஹரிர் ஹரதி பாபானின்னு ஹரி என்று அவனுடைய திருக்குணங்கள், பாபஹரத்வம் முதலான திருக்குணங்களையும் அதற்கு மேலே அசோத இளஞ்சிங்கமான அவனுடைய சௌரிய வீரிய பராக்கிரமங்களை சிந்தனை செய்து கொண்டும் எழுந்திருப்பார்கள். அதே அடுத்ததாக கைங்கரிய நிஷ்டர்கள் மற்றெனம் காமங்கள் மாற்று என்கிற இடத்திலே கழிக்கப்படக்கூடிய விரோதி, அது நமக்கு தலை மறுபடியும் ஏற்படாது இருக்க வேண்டுமே என்று விரோதியை பற்றின சிந்தையோடு எழுந்திருப்பார்கள். ஸ்வரூப விரோதி, உபாய விரோதி, பிராபிய விரோதின்னு விரோதிகள் மூன்று வகைப்பட்டிருக்கு. ஸ்வரூப விரோதி, உபாய விரோ விரோதி லேசாக கழிந்து விடும். ஆனால் பிராபிய விரோதி கழிவதுங்கிறது மிகவும் கஷ்டம். ஸ்தோத்திர ரத்னத்திலே கதாகமை காந்திக்க நித்திய கிங்கரகா பிரகர்ஷயிஷ்யாமின்னு ஆளவந்தார் அருளி செய்த இடத்திலே உய்த்துணர வேண்டிய, நாம் இங்கே அனுசந்திக்க வேண்டிய மகா அர்த்தமானது அதைத்தான் மேலே காமங்கள் மாற்று அப்படின்னு இருபத்தொன்பதாவது பாசுரத்திலே பார்க்க போகின்றோம். காமங்கள் மாற்று மாலையில பார்க்க போகிறோம். ஆக இந்த அர்த்தங்கள்லாம் நன்னாக விசேஷிக்கும்படி ஸ்புரிக்கும்படி உச்சரிக்கப்படுகின்ற அரி என்ற பேரரவம் உட்புகுந்தால் நமக்கு உள்ளம் குளிராதிருக்கு என்னதான் வழி இருக்கு? உள்ளம் குளிர்ந்துதானே இருக்கும். இந்த அரிங்கிறதுக்கு பல வகையான அர்த்தங்கள் உண்டு. இந்த அர்த்தத்தை எல்லாம் நாம் சிந்தனை செய்து கொண்டே இருந்தோம்னு சொன்னா நம்முடைய உள்ளமானது குளிராமல் பின்ன எப்படி இருக்கும்? அதனாலே குளிர்ச்சி மிகுந்திருக்குமாக தோன்றுகின்றது. உள்ளம் புகுந்து குளிர்ந்து அரியன்ற பேரரவம் உள்ளே புகுந்ததனாலே குளிர்ந்திருக்கிறது என்று இந்த ஆறாவது பாட்டிலே ஆறாவது மாலையான குளிர் மாலையை இன்று நாம் அனுபவித்தோம். நாளை ஏழாவது மாலையான தேச மாலை என்பதை கூடியிருந்து அனுபவிப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.